நல்லா படிச்சிருக்கேன், ஆனால் என்னால் இங்கிலீஷில் பேசவே முடியலை, அதனாலேயே எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி கவலைப்படுறீங்களா? Don't worry, Easy English Hut இருக்குது. வேலையெல்லாம் கிடச்சிருச்சு, ஆனால் என் கூட வேலை பார்க்குறவங்கள்ட்ட என்னால் இங்கிலீஷில் பேச முடியல, என்னோடய ஹையர் அத்தாரிட்டிஸ், என்னோடய கிளையண்ட்ஸ், என்னோடய கஸ்டமர்ஸ் கிட்ட என்னால் இங்கிலீஷில் பேச முடியலன்னு நினச்சி கவலைப்படுறீங்களா? Don't worry, Easy English Hut இருக்குது. நான் டாக்டராக இருக்கேன், நான் இன்ஜினியராக இருக்கேன், நான் அட்வொகேட்டாக இருக்கேன், நான் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கேன், ஆனால் நான் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து படித்து இவ்வளோ பெரிய போஸ்டிங் வந்திருக்கேன், பட் என்னால் இங்கிலீஷில் பேச முடியல அப்படின்ற ஒரு வருத்தம் உங்களுக்கு இருக்கா? Don't worry, Easy English Hut இருக்குது. நான் அவ்வளோவா படிக்கல, நான் ஒரு ஹோம் மேக்கர், ஆனால் நான் ஃபாரின் போகணும், என்னோடய பேர குழந்தைங்கள பார்த்துக்கணும், ஸோ அதுக்காக நான் கொஞ்சம் இங்கிலீஷில் பேசணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் எப்படி பேசுகிறதுன்னு எனக்கு தெரியல. Don't worry, Easy English Hut இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த ஒரு மூலையில் இருந்தாலும், ஒரு குக்கிராமத்தில் இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கலாம், வெளி ஸ்டேட்டில் இருக்கலாம், எங்கே இருந்தாலும் உங்கள் வீட்டில் இருந்தே உங்களோட கம்ஃபர்டபுள் டைமில் நீங்கள் சூப்பராக இங்கிலீஷ் கற்றுக்கலாம். ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு சிஸ்டராக உங்களுக்கு ஈஸி இங்கிலீஷ், ஈஸியாக இங்கிலீஷ் சொல்லித்தரதுக்கு ஈஸி இங்கிலீஷ் ஹட் இருக்குது. மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். Easy English Hut.